Hi friends, welcome to our channel KAARA KOZHAMBU. இன்றைக்கி ஒரு சாஃப்டான சூப்பரான கேரளா ஸ்டைலில் புட்டு பயிர் பப்படம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த புட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பச்சை பயிரும் உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? அதை தனியாக கொடுத்தா சாப்பிடலன்னா இது போல் கலந்து சாப்பிட சொல்லுங்கள், நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லா தேங்காயெலாம் திருவி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணியிருந்தேன், எனக்கு அதான் பிடிக்கும். நீங்கள் ப்ரௌன் சுகர்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். நான் பச்சை பயிரை நைட்டு படுக்கும்போதே ஊற வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். அப்போ தான் நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு வேக வச்சாலும். இது போல் ஊற வச்சுருங்க. நான் புழுங்கலரிசி மாவு தான் எடுத்திருந்தேன். புழுங்கலரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவி காய வச்சு மிஷினில் புட்டு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நான் ஒரு ஆளுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு போடுவேன், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு ஒரு மூணு ஏலக்காவை இது போல் இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றுங்க, அப்போ தான் இது நல்லா ஊறி இப்போ போட்டிருக்க மாவோட டபுள் மடங்கு கிடைக்கும் நம்மளுக்கு புட்டு. இது ஊற வைக்க கால் மணி நேரம், வேக வைக்க கால் மணி நேரம், அரை மணி நேரம் இருந்தால் போதும். மூடி வச்சுடுங்க, கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே பயிரை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இதை குக்கரில் சேர்த்து வேக வைக்காதீங்க, ரொம்ப குழஞ்சிரும். இதை போல் கழுவிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து பாத்திரத்துலேயே வேக வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், பயிர் வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. இது நல்லா பூ மாதிரி மலர்ந்துருக்கும், அதான் பதம். பாருங்கள், இந்த டைமில் இறக்கி கொஞ்சம் தண்ணி இருக்கும், வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிட்டு நடுத்தட்டு வச்சுக்கோங்க. நான் புட்டுக்குன்னே இந்த மாதிரி துணி வச்சுருக்கேன், அதில் எல்லா மாவையும் சேர்த்துடுங்க. வழக்கம் கொ கொலா புட்டுலாம் நம்ம செய்வோம், அதில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இதுனா சீக்கிரம் ஈஸியாக குயிக்காகவே செஞ்சிடலாம். இது போல் விரல் விட்டு நடுவில் இது போல் பள்ளம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லா சைடும் நல்லா வேகும். மூடி வச்சு கால் மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நான் அப்பளமும் அந்த சைடில் பொரித்து வச்சுட்டேன். புட்டு நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், ஒரு சூப்பரான நமக்கு ஒரு புட்டு, பச்சை பயிறு, அப்பளம், தேங்காய், சர்க்கரை எல்லாமே சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கண்டிப்பாக நான் செஞ்ச மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவும் நான் திருவி வச்சுக்கிட்டேன். தேங்காய் மிக்சியில் சேர்க்குறதோட இது போல் திருவி வச்சு சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ப்ரௌன் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான புட்டு பயிர் பப்படம் ரெடி. Bye friends.